வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? சும்மா இருக்கிறீங்களோ? ஓகே, பாருங்க, நான் புட்டு கொத்து செய்ய போகிறேன். புட்டை வச்சு சூடாக இருக்குது, மெல்லிய சூடாக இருக்குது. அதுக்கு நாலு முட்டை எடுத்துருக்கிறேன். மத்தியானம் காய்ச்சின கோழிக்கறியை எலும்பு நீக்கி போட்டு குழம்போடு எடுத்து வச்சிருக்கிறேன். மற்றது வெங்காயம், குண்டு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சு கிடக்கு. மற்ற கருவேப்பிலை, பெருஞ்சீரகம், கடுகு போட்டு செய்யணும். செய்யக்க காட்டுறேன் பாருங்க. கடுகு, பெருஞ்சீரகம், கருவேப்பிலை போட்டுட்டு வெங்காயமும் போரோனும் போட்டுட்டேன். இது கொஞ்சம் வதக்குவோம். கொஞ்சம் பொன்னுரமாக வரணும். வெங்காயமும் குடமிளகாயும் கொஞ்சம் பொன்னுரமாக வர அப்புறம் இதுக்கு நாங்கள் முட்டையை மூட்டிட்டு கோழிக்கறியை இதுக்காக விட்டு விட்டு கிண்டிட்டு கொஞ்சத்தால் புட்டை போட்டு மிக்ஸ் பண்ணி போட்டு சாப்பிடலாம். சூப்பராக இருக்கும். மற்றது பொன்னுரமாக வந்த பிறகு பார்க்கலாம். பாருங்கோ, ஓரளவு வதங்கிட்டுது. நான் உப்பு போட்டேன். நான் உப்பு போட்டால் கொஞ்சம் குயிக்காக வதங்கும். கொஞ்சம் மஞ்சள் போட போகிறேன். கணக்கெல்லாம் சும்மா கொஞ்சம் போட்டுட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் இப்படி கிண்டிட்டு முட்டை போடணும். போடைக்க காட்டுறேன் பாருங்கோ. கோழிக்கறி எலும்பு எடுத்தது மத்தியானத்தான். ஓகே, அப்படியே கிண்டிட்டு ரெண்டு நிமிஷத்தால் நாங்கள் இதுக்கு புட்டை போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டால் சரி. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பிள்ளைகளுக்கு செய்து விடுங்கோ, ஆரோக்கியமாக இருக்கும். புட்டு உண்டா இங்கே வெளிநாட்டு பிள்ளைகள் பிரான்ஸ்ல எல்லாம் பெரும்பாலும் புட்டண்டா சாப்பிடாது அது சின்ன பிள்ளைகள். இப்படி ட்ரை பண்ணி கொடுங்கோ. என்ன கறி இருந்தாலும் மாட்டிறைச்சி கறி போ என்ன கறி இருந்தாலும் எலும்புகள் எடுத்து போட்டு செய்து விடுங்கோ. அவதானம் என்னென்னா சின்ன எலும்புகள் இருந்தால் தொண்டை வழியை குத்தி போடும். வடிவாக ஒரு தரத்துக்கு ரெண்டு தரம் பார்த்து எலும்புகளை எடுத்துட்டு செய்து கொடுங்கோ, நல்லா இருக்கும். ஓகே, அப்போ நான் இந்த பிள்ளைகளுக்கு புட்டண்டோன்னா வேண்டாமண்டிக்கணும். இப்படி என்றாலும் ஓகே. இல்லாட்டி அதுக்கு மஞ்சள் புட்டு பிடிக்கும். நான் அந்த மஞ்சள் புட்டு வீடியோ முதல் போட்டுருக்கிறேன். இன்றைக்கு போய் பாருங்க. சிம்பிளாக செய்யலாம். வெள்ளை கோதுமை மாவில் அவிச்சு அந்த புட்டு மஞ்சள் போட்டு செய்கிறது நல்லா வாசமாக இருக்கும். அது கறி ஒன்றும் தேவையில்லை, அப்படியே தான் நான் சாப்பிட்றேன்னா. விரும்பினா நீங்கள் கறி வச்சு சாப்பிடலாம். மஞ்சள் புட்டு இது புட்டு கொத்து. ஓகே, நான் புட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு காட்டுறேன். பாருங்க எப்படி இருக்கண்டு.
புட்டு கொத்து சிம்பிளாக செய்யலாம். புட்டை வச்சுட்டு வெளிநாட்டில் இருக்கிற பிள்ளைகளுக்கெல்லாம் கண்டிப்பாக செய்து விடுங்க. நெடுக க கம்பக்கர், பர்கர், பீஸா இதுகளை தவிர்த்து அவைக்கு புட்டை வச்சுட்டு அவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் செய்து கொடுங்கோ. இப்படி செய்து கொடுங்கோ, சாப்பிடுவீனா. மற்றது மஞ்சள் புட்டு நான் செய்த வீடியோ போட்டிருக்கிறேன், செய்து கொடுங்க. எங்கண்ட ஸ்ரீலங்கா எங்கண்ட கலாச்சார சாப்பாடுகள் பிள்ளைகளுக்கு தெரிஞ்சிருக்க வேணும். இத்தனைக்கு நான் ஸ்ரீலங்கா இங்கே வந்திருக்கு, பிள்ளைகளுக்கு ஊருக்கு கூட்டி கொண்டு போவேல புட்டு பிடிக்காது. உடனே நான் மஞ்சள் புட்டு இப்படியெல்லாம் செய்து கொடுக்குறேன். நாங்கள் அந்த ஸ்ரீலங்கா சாப்பாடு கண்டிப்பாக பிள்ளைகளுக்கு கொடுத்து பழக வேணும். நடுக இந்த பக்கர் கம்பக்கர் பீஸா அதுகளை தவிர்த்து முடிஞ்ச வரை வீட்டில் இப்படி பிள்ளைகளை வித்தியாசமாக செய்து விடுங்கோ. நான் இது வித்தியாசமாக செய்யக்க உங்களுக்கு வீடியோ எடுத்து கண்டிப்பாக போட்டு வருவேன். இதை பார்த்துட்டு செய்து விடுங்கோ. அப்படி இருக்குன்னு எழுதி விடுங்கோ. உங்களோட ஆதரவுக்கு நன்றி. இன்னும் ஆதரவு தாங்கோ. Okay friend.